ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆகஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்லேருந்தே எஸ்எம்சி விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. அதை தொடர்ந்து வந்து ஒவ்வொரு பள்ளிகள்லையும் புதிய உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தல், அதாவது எஸ்எம்சி ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கு, மறுகட்டமைப்பு. இதில் வந்து புதுசாக தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர்கள், கல்வியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த எஸ்எம்சி பள்ளி மேலாண்மை குழுவில் வந்து 24 உறுப்பினர்கள் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லா உறுப்பினர்களையும் வந்து எமிஸ் தளத்தில் நம்ம வந்து பதிவேற்றம் செய்யணும். ஸோ அதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது கண்டிப்பாக வந்து எமிஸில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும். அவங்களுடைய ஆதார் நம்பரோடு வந்து சேவ் பண்ணணும். அது எப்படி சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு லிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து QR கோடு மூலமாக வந்து கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் வந்து நீங்கள் அதில் அந்த டீட்டெயில்ஸை வந்து அதில் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒர்க்கை வந்து ஹைடெக் லேப் வாலண்டியர்ஸ் இருந்தால் அவங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா வந்து எமிஸ் ஒர்க் எல்லாமே பார்க்குறவங்க லேப் அசிஸ்டன்ட்ஸ். ஸோ லேப் அசிஸ்டன்ட்ஸும் வந்து இதை செய்யலாம். மோஸ்ட்லி லேப் அசிஸ்டன்ட்ஸ் தான் செய்வாங்க. அவங்க இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஹைடெக் லேப் செலக்டான அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டர் செய்ய வேண்டியவங்களாக இருப்பாங்க. ஸோ இந்த எஸ்எம்சி வந்து பார்த்திங்கன்னா 2024லேருந்து 26ஆம் ஆண்டுக்கான பள்ளி மேலாண்மை குழு தான். ஒவ்வொரு டைமும் வந்து 2 வருஷம் அவங்களுக்கு வந்து அந்த பீரியட் இருக்கும். எப்படி எலெக்ஷன் வச்சு 5 வருஷத்துக்கு இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து எஸ்எம்சி வந்து 2 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து எலெக்ஷன் மாதிரி வச்சு தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ இது வந்து எல்லா வகையான அரசு பள்ளிகளில் இது நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது தொடக்க பள்ளியில் ஒரு ஸ்டேஜில், அதுக்கு ஒரு டேட்டில், அதுக்கப்புறம் மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி ஒரு ஸ்டேஜில், நடுநிலைப்பள்ளி ஒரு ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டேட்டில் வந்து நடக்கும். இன்றைக்கி வந்து போன வாரம் தொடக்க பள்ளிகளில் வந்து நடந்துச்சு இல்லைங்களா, மீதி இருக்கக்கூடிய அரசு தொடக்க பள்ளிகளில் இன்றைக்கி நடக்குது. ஸோ பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு நிகழ்வு வந்து 4 கட்டங்களாக வந்து நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10ஆம் தேதி, 17ஆம் தேதி, 24, 31. இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரிவு செய்யப்படவிருக்கிற புதிய உறுப்பினர்களுடைய விவரங்களை எம்எஸ் இணையதளத்தில் உள்ள பள்ளி பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள உறுப்பினர் பதிவு பகுதியில் பதிவு செய்யப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. புதிய உறுப்பினர்கள் விவரங்களை பதிவு செய்வதற்கான வழிகாட்டுதல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா எமிஸில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு எமிஸ் வெப்சைட்டுக்கு போயிட்டு school login SMC reconstruction 2024-2026 இதை வந்து கிளிக் பண்ணிக்கணும். எமிஸ் இணையதளத்தில் புதிய உறுப்பினர்களை உள்ளீடு செய்கிறதுக்கான விளக்க காணொலி QR கோடும் லிங்க் வடிவிலையும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதான் லிங்க்கு, இது வந்து QR கோடு. ஒவ்வொரு உறுப்பினர்களாக அதிகபட்சமாக 24 நபர்கள் வரைக்கும் பதிவு செய்யணும். உறுப்பினர்களுடைய ஆதார் எண்ணை முறையாக சேகரித்து உள்ளீடு செய்யணும். தலைமை ஆசிரியர் இல்லாத பள்ளிகளில் பொறுப்பு ஆசிரியர் இந்த பணியை வந்து மேற்கொள்ளணும். உறுப்பினரினுடைய தொலைபேசி எண் மற்றும் வாட்ஸ்அப் எண்ணை உள்ளீடு செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட மொபைல் நம்பர் அண்ட் வாட்ஸ்அப்க்கு எந்த நம்பர் யூஸ் பண்ணுறாங்களோ அதையுமே வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். வாட்ஸ்அப் வந்து இல்லாத உறுப்பினருக்கு அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் யாராவது கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுடைய நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். 24 உறுப்பினர்களுடைய தகவலையும் பதிவு செஞ்ச பிறகு உள்ளீடு செஞ்ச அந்த விவரங்கள் எல்லாமே காண்பிக்கப்படும். அதில் ஏதாவது உங்களுக்கு எடிட் பண்ணணும், ஏதாவது கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா அந்த திருத்தங்கள் ஏதேனும் தேவை இருப்பின் மறுகட்டமைப்பு நிறைவுற்ற ஒரு வார காலத்துக்குள்ளே திருத்தங்கள் மேற்கொள்ளக்கூடிய வசதி, அதாவது எடிட் ஆப்ஷன் வந்து ஒரு 1 வீக் வந்து இருக்கும். 4 கட்டங்களாக நடைபெறும் பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு வாயிலாக தெரிவு செய்யப்படும் புதிய உறுப்பினர்கள் விவரங்களை கீழ்கண்டுள்ள கால அட்டவணைப்படி எமிஸில் பதிவு செய்ய வேண்டும். ஸோ இப்போ வந்து மறுகட்டமைப்பு எத்தனை பள்ளிகளில் நடக்குது, என்னைக்குள்ளார வந்து அவங்க அந்த எம்எஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாஸ்ட் டேட்டோட கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதை கவனமாக பார்த்துக்கோங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா முதல் 50% தொடக்க பள்ளிகள் 12,117 பள்ளிகளில் 10ஆம் தேதி போன சனிக்கிழமை நடந்திருக்கும். அவங்களுக்கு வந்து எப்போது லாஸ்ட் டேட்டு எல்லாத்தையும் பதிவு பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா 23/8/2024. அதே போல் இன்றைக்கி நடக்குது இல்லைங்களா, மீதி இருக்கிற 50% தொடக்க பள்ளிகள் 11,924 பள்ளிகள், அவங்க வந்து 23/8/2024. ஸோ தொடக்கப்பள்ளி எல்லாமே வந்து எம்எஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு ஆகஸ்ட் 23. உயர்நிலை மேல்நிலை பள்ளிகள் 6,152 பள்ளிகள் இருக்குது. இவங்களுக்கு வந்து அடுத்த வாரம் 24ஆம் தேதி வந்து எஸ்எம்சி ரீகன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது. இவங்க எம்எஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தோன்னா 30/8/2024. நடுநிலை பள்ளிகளில் 6,868 பள்ளிகள் ஆகஸ்ட் 31ஆம் தேதி மறுகட்டமைப்பு நடக்கும். செப்டம்பர் 6ஆம் தேதிக்குள்ளே அவங்க எம்எஸ்ல எல்லாத்தையும் பதிவு பண்ணிடணும். ஸோ இந்த வழிகாட்டுதல்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, எந்த வெப்சைட்டில் போகணும், எப்படி லாகின் பண்ணணும் அப்படின்னு. ஸோ இந்த வழிகாட்டுதல்கள் எல்லாத்தையும் பின்பற்றி இந்த டேட்டுக்குள்ளார நீங்கள் எம்எஸ்ல புதிய உறுப்பினர்களுடைய விவரங்களை பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எல்லா தலைமை ஆசிரியர்களுக்கும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் ஒரு சர்க்குலராகவே வந்து அனுப்பிச்சிருப்பாங்க. தலைமை ஆசிரியர்கள் அவங்களாவோ இல்லை வந்து அவங்க லேப் அசிஸ்டண்ட்டோ இல்லை ஹைடெக் லேப் அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டரை வச்சியோ வந்து இந்த பணியை சீக்கிரமாக வந்து முடிச்சிடணும், அந்த தேதிக்குள்ளார வந்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் யாராவது எம்எஸ் அதாவது பள்ளி மேலாண்மை குழுவில் கலந்துக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. கலந்துக்கணும் அப்படிங்கிறது வந்து கட்டாயம் தன்னார்வலர்கள். ஏன்னா தன்னார்வலர்கள் நிறைய பேர் அப்சர்வராக வந்து போயிட்டு வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நிறைய தன்னார்வலர்கள் தான் வந்து அந்த அரசு பள்ளியில் வந்து எஸ்எம்சியினுடைய தலைவராக, துணைத் தலைவராக அண்டு கல்வி ஆர்வலராக வந்து இருக்காங்க. அதே போல் கல்வி ஆர்வலர் அப்படிங்கிறதுக்கு இப்போ ஒர்க் பண்ணக்கூடிய தன்னார்வலர்களை வந்து மோஸ்ட்லி போடுறாங்க. ஏதாவது ஒரு சில இடங்கள்ல தான் அது வந்து மிஸ் ஆகும். மற்ற எல்லா இடங்கள்லையுமே வந்து இப்போ ஐடிகே 2.0ல் ஒர்க் பண்ணக்கூடிய தன்னார்வலர்கள் தான் வந்து வராங்க கல்வி ஆர்வலராக. அதே போல் உங்களுடைய பிள்ளைங்க அரசு பள்ளிகளில் படிக்கிறாங்க, அதாவது அந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க, அந்த ஸ்கூலில் வந்து நீங்கள் எஸ்எம்சி மீட்டிங் போகிறீங்கன்னா இதுவே வந்து பெண்கள் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு இடஒதுக்கீடு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 18 உறுப்பினர்கள் பெண்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போடுறப்ப பெண்கள் இருந்தால் அவங்களுக்கு தான் வந்து முன்னுரிமை, அடுத்தது தான் வந்து ஆண்களுக்கு வந்து வழங்கப்படும். அதனால் வந்து உங்கள் பிள்ளைங்க அரசு பள்ளிகளை படித்தா நீங்கள் தலைவராக கூட வந்து எஸ்எம்சியில் இருக்கலாம். நிறைய பேர் எஸ்எம்சியில் தலைவரானா, கல்வி ஆர்வலரானா, இல்லை அப்சர்வராக போனால் இதெல்லாம் என்ன பெனிஃபிட்டு, எதுக்காக, இதனால் எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஆக்சுவலாக இது வந்து உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது மணி ஓரியன்டாக இல்லை, நம்மளுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம். ஏன்னா எப்போவுமே எஜுகேஷன் அப்படிங்கிறது உடனே வந்து சக்ஸஸ் கொடுக்குற ஒரு விஷயம் கிடையாது. அதோடைய பலன் வந்து கொஞ்ச நாள் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து கிடைக்கும். ஏன்னா இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவன் நாளைக்கு 12th college எல்லாம் முடிச்சுட்டு தான் அவன் வந்து வேலைக்கு போய் ஏர்ன் பண்ணுவான். ஸோ அதனோட ரிசல்ட் வந்து அதுக்கான ஒரு குறிப்பிட்ட பீரியட் இருக்குது, அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள், அந்த பள்ளியினுடைய அந்த வசதிகள், அவங்க படிக்கிறதுக்கு தேவையான வசதிகள் இதெல்லாம் சரியாக இருக்கா, அப்போ சரியாக இல்லைன்னா என்னென்னலாம் அங்கே தேவைப்படுது, அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத உணர்ந்து எஸ்எம்சியில் ஒரு தீர்மானமாக வந்து கொண்டு வந்து நிறைவேற்றி அந்த வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும், பள்ளிக்காகட்டும் இல்லை மாணவர்களுக்கு ஆகட்டும். அதனால தான் வந்து இந்த பள்ளி மேலாண்மை குழு. நீ வந்து ஸ்கூல் எப்படி இருக்கணும், ஒரு ஸ்கூல்னால் அதில் வந்து ஃபஸ்ட்டு விஷயம் டீச்சர்ஸ் வந்து நல்லா சொல்லிக் கொடுக்கணும், அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், கிளாஸ் ரூம்ஸ் இருக்கணும் அவைலபிலிட்டி, அதே போல் பிளாக் போர்ட்ஸ் இருக்கணும், அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது பாத்ரூம் எல்லாம் கரெக்டாக வந்து இருக்கணும். இந்த மாதிரி வந்து பில்டிங்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்குதா, மழை பெஞ்சா ஒழுவாமல் இருக்கா, அந்த மாதிரி எல்லாம் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே இருக்குது. லைப்ரரி வந்து அமைச்சு தரணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஸ்கூலுக்கு வந்து நம்ம பார்த்து பார்த்து செய்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து என்னுடைய காசா அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து தோணும். ஏன்னா சில இடங்களில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைவர் ஆகணும்னா நீங்கள் வந்து நிறைய வாங்கி தரணும் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நிதி வந்து ஒதுக்கீடு செய்வாங்க. இந்த பள்ளியில் இந்த வசதி இல்லை, இந்த வசதியை வந்து நாங்கள் ஏற்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோன்னா, அப்போ அந்த பள்ளிக்கு அந்த வசதியை ஏற்படுத்துறதுக்கு எவ்வளவு நிதி தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிதியை ஒதுக்கீடு செஞ்சு அதுக்கான அந்த வேலைப்பாடுகளை செஞ்சு தருவாங்க. ஸோ இந்த விஷயம் எல்லாம் ஒரு தலைவராக இல்லை ஒரு உறுப்பினராக நம்ம தான் வந்து அந்த எஸ்எம்சி கூட்டம் வந்து மாதம் மாதம் நடக்கும். இப்போ வந்து உறுப்பினர் தேர்ந்தெடுக்கிறாங்களா, இதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேபி இதில் வந்து சேஞ்சஸ் இருந்தாலும் இருக்கலாம். அந்த ஃபஸ்ட்டு ஃப்ரைடே அன்னைக்கு என்னென்ன வந்து குறைகள் இருக்குது, அந்த குறைகளை வந்து களையிறதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்மானங்களை வந்து எஸ்எம்சி கூட்டத்தில் நிறைவேற்றலாம். அப்போ அந்த தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து கிடைக்கும்.
அப்புறம் வந்து நம்ம ஸ்கூல்லையோ இல்லை வந்து சில்ட்ரனுடைய எஜுகேஷனையோ வந்து டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லா உறுப்பினர்களுக்கும் வந்து தெரியாது, பேரண்ட்ஸுக்கும் வந்து தெரியாது. அதனால தான் அந்த விழிப்புணர்வு கூட்டத்துக்கு நம்ம போனனாலே ஒரு காணொளி மாதிரி வந்து போட்டு காமிப்பாங்க. என்னென்ன இருக்குது ஸ்கூலில், இன்னும் என்னென்னலாம் வந்து தேவைப்படுது, எப்படியெல்லாம் வந்து டீச் பண்ணுறாங்க, அப்புறம் என்ன ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அந்த ஸ்கூலுக்கு போனால் தான் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த நீங்கள் வீட்டிலே உட்காந்துட்டு அந்த ஸ்கூலில் வந்து இது ப்ராப்ளமாக இருக்கும், அது ப்ராப்ளமாக இருக்கும்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ அந்த ஸ்கூலில் போய்ட்டு அந்த பிள்ளைங்க கிட்ட, அந்த டீச்சர்ஸ் கிட்ட கேட்டோன்னா மட்டும்தான் வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து எஸ்எம்சி கூட்டத்துக்கு மறக்காமல் தன்னார்வலர்கள் போயிட்டு கலந்துக்கோங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் உறுப்பினராக ஆகுறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக உங்களுடைய பங்களிப்பானது நம்மளுடைய அரசு பள்ளி மாணவர்களுக்கு தேவை. ஏன்னா அரசு பள்ளியில் படிக்கக்கூடியவங்களுக்கு நிறைய திட்டங்கள் வந்து இப்போ கொண்டு வந்துட்டுருக்காங்க. அரசு பள்ளி முன்னாள் மாணவர்களை ஒன்றிணைத்து அவங்க மூலமாக நிறைய உதவிகளை பெற்று நம்ம தமிழக அரசு மாணவர்களுக்கு வந்து செஞ்சுட்டு வருது. ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு முதல்ல தெரியல அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நம்மக்கிட்ட வரக்கூடிய பிள்ளைங்களுடைய பேரண்ட்ஸ்க்கும் வந்து கண்டிப்பாக தெரியப்படுத்தணும். ஸோ இந்த விஷயம் எல்லாம் தன்னார்வலர்கள் கவனமாகவும் பொறுப்போடவும் வந்து செய்யணும். ஏன்னா இது நம்மளுடைய மாணவர்களின் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அதனால தான். Thank you.